அஹ், வணக்கம். அஹ், நான் டாக்டர் ராமநாதன் Archchuna. இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்த என்ன நடந்தது என்பது தொடர்பான அஹ், இந்த ஃபுல் டீடைலையும் நான் இதுல போடுறேன். அஹ், ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்டான் எல்லாம் சுபம், அஹ், ஒரு பிரச்சனையும் இல்லை. அஹ், விஷயத்துக்கு வருவோம். ஏனென்றால் இன்றைய காலைக்கு இன்றைய காலம் அந்த வழக்கு யாரால் போடப்பட்ட என்றால் ஒரு சட்டத்தரணி ஒருவரால். நான் அந்த வழக்கு விஷயத்தை சொல்றேன். நான் பாராளுமன்றம் நொமினேஷன் தாக்கல் செய்யும் போது, அதாவது வந்து வேட்பு மனு தாக்கல் செய்யும் போது, நான் ஒரு பப்ளிக் ஆபீசர் பப்ளிக் ஆபீசர் என்று சொல்வது உங்களுக்கு தெரியும். நான் ஒரு பப்ளிக் ஆபீசர் என்றால் அஹ், பொதுமக்கள் சேவகன் அப்படியா சொல்றது, அல்லது ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட். ஆகவே கவர்மெண்ட் சர்வெண்டாக எனக்கு அந்த ஆஹ், இதுல வந்து அந்த நாமினேஷன் செய்ய முடியாது வந்து எங்களோட அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது என்ற அடிப்படையில தான் அந்த வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கு போடப்பட்டு கனகாலம் டீட்டெயில் மூலம் போட்டிருக்கிறேன். அதற்கு பிறகு உம், இன்றைய தினம் அந்த வழக்கு வந்து அதுல முதலாவது அவர் வழக்கை போடுவார்கள். அதுக்கு பிறகு நாங்கள் அதற்குரிய ரிப்ளை பண்ணுவோம். அதுக்கு பிறகு லிமிடெட் ஒப்ஜெக்ஷன் ஒன்றை ஃபைல் பண்ணுவோம். இந்த வழக்கை போட முடியாது, ஏனென்றால் இந்த வழக்குக்கு அஹ், இந்த வழக்கு அஹ், பதிவு செய்யும் போது நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இந்த நொமினேஷன் செய்கின்ற போது சுகாதார அமைச்சு என்னை சுகாதார அமைச்சிலிருந்து நீக்கி இருக்கிறது, பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் என்னை நீக்கி இருக்கிறது. அந்த கடிதம் கொடுத்திருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த வ- அந்த வழக்கு அந்த கடிதங்களோட இந்த வழக்குகள் கொடுக்கப்பட்டது. ஆஹ் அந்த பதில்கள் அமைக்கப்பட்ட போது அவர்கள் மறுபடியும் அண்மைய நாட்கள்ல மறுபடியும் பேப்பர் கட்டிங்ஸை கொண்டு வந்து இணைத்திருக்கிறார்கள் அந்த வழக்குல. இந்த இவர் வந்து ஒரு அன்குவாலிஃபைடு, அதாவது வந்து ஆஹ் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பதிப்ப ப- வகிப்பதற்கு குவாலிபிகேஷன் இல்லாத ஒரு ஆள். அந்த குவாலிபிகேஷன் தான் உங்களுக்கு தெரியும். இந்த தகமைகள்ல ஒன்றுதான் அரச பதவியில வந்து நாங்கள் இருக்கக்கூடாது. அந்த ர- அரச பதவியில அன்றைய தினம் நாங்கள் அந்த நொமினேஷன் செய்யும் போது இருக்க இயலாது. ஆகவே அரச பதவியில இருந்திருக்கிறார். ஆகவே அரச பதவியில் இருந்தால் இவர் வந்து அஹ், அந்த நொமினேஷன் தாக்கல் செய்தது பிழை. ஆகவே அவரை எம்பி பதவியிலிருந்து நீக்குமாறும், அடுத்த ஆள் யாரு, கௌசல்யா நரேந்திரன், அவரை போடுமாறும் தான் அந்த வழக்குகள் அஹ், போடப்பட்டது. அதுல வந்து கோர்ட் ஆஃப் அப்பீல்ல, மேல் நீதிமன்றத்தின் கோர்ட் ஆஃப் அப்பீல்ல போடப்பட்டது. நான் இந்த முழு விடயங்களையும் சொல்கிறேன், நான் வடிவாக கேளுங்க. ஸோ இன்றைய தினம் காலை அஹ், ஒன்பது எட்டரைக்கு நான் ஒரு லைவ் போட்டுப்பேன். நான் பாராளுமன்றம், சாரி பாராளுமன்றம் இல்லை, நீதிமன்றம் போகிறேன் என்று நீதிமன்றம் போய் அஹ், கா- வாகனத்தை ஸ்டாப் பண்ணிவிட்டு இன்றைக்கு நான் போயிருந்தேன். அப்போது என்னுடைய லோயர் அவர்கள் மூன்று பேர் வந்திருந்தவர்கள். அஹ், அந்த மூன்று பேரும் வந்து வெரி ஸ்ட்ராங்கா இருந்தவர்கள். இந்த விடயத்துல நாங்கள் எங்கள் we are already one doctor, so don't worry, let it be என்று சொல்லி அதை போற விதத்துல போகட்டும், ஆனால் நாங்கள் இது எங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக தான் வரும். ஆனால் நான் இதையும் அஹ், ஏற்கிறதுக்கும் இதனை எதனையும் அஹ், ப- அஹ், எந்த முடிவுகளையும் எடுக்கிறதுக்கும் நான் தயாராக இருந்தேன். எனக்கு அந்த எந்த வித்தியாசமும் இருக்கிறது. அதுல முக்கியமான திருப்பம் என்னென்றால், ஒன்பதாம் மாதம் இருபத்தாறாம் தேதி நான் ஜெயிலுக்குள்ள போய்க்கல மூன்று நாள் ஜெயில போய் மூன்று நாட்கள்ல ஆம், இந்த என்னுடைய நடத்தை பிழையானது. என்ன இந்த கடிதம், ஆஹ், என்ன கடிதம் அது, Unacceptable behaviour of doctor Ramanathan Archchuna என்று சொல்லி எழுதின அந்த கடிதத்தின் அடிப்படையில இப்போது இங்கே சுகாதார செயலாளராக இல்ல பாலித மைவாள் அவர் வீட்டை போயிட்டு தான். இதுதான் சொல்றது கர்மாண்டு. கர்மா பயங்கர ஆபத்தான சாமான். நாங்கள் விளையாடும் போது ஜோதிச்சு விளையாடணும். சோ கர்மா மிகவும் ஆபத்தான ஒரு சாமான். அவர் என்னை ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடிதம் அடித்து பதினோராம் மாதம் election முடிஞ்ச ஒரு கிழமையில அவர் இப்போது நாட்டை விட்டு திரத்தி போட்டாங்களோ இல்லாட்டி அவரை இதுல இருந்து எதுல இருந்து சுகாதார செயலாளர் பதவியிலிருந்து வெளியால அனுப்பிட்டார்கள். பிஜி பாலித மகிபால அவரோட நான் நேர சண்டை பிடிச்சால் நேர சண்டை பிடிச்சா நீங்க வடக்குக்கு வைத்தியசாலையில கொண்டு தாரீங்க இல்ல, மாகாண சபை வைத்தியசாலை கொண்டு தாரீங்க இல்ல, உங்களை விட எனக்கு குவாலிபிகேஷன் கூடன்னு நேர சொன்னால் அது இருந்துட்டே போகட்டும். அப்ப அவர் சொன்னார் குவாலிபிகேஷன் இங்க முக்கியம் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸுக்கு தான் இங்க வேலை கிடைக்கும் என்று சொல்லி. அப்ப இந்த நாட்டுல மெரிட்டோக்ரசி என்ற ஒன்றே இல்லை. யாராவது படிச்சாங்களுக்கு தெரியும், மெரிட்டோக்ரசி ஃபேமிலியோக்ரசி என்று ஒன்று இருக்கு. மெரிட்டோக்ரசி என்றது யார் குவாலிஃபைட் பர்சனோ அவரை தான் உயர் பதவிகளுக்கு போடுறது. இங்க அப்படி இல்லை. இங்க மாமா சித்தப்பா இந்த எம்பி மேருக்கு தெரிஞ்சாக்களோடு தானே போடுறது. சோ விடயத்துக்கு வருவோம். சோ அவர் என்னை ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்டர்டிக் பண்ணியிருந்தார். ஒன்பதாம் மாதம் இன்டர்டிக் அந்த ஒரு விடயத்தை மக்களை சொல்லாத ஒரு விடயத்தை நான் சொல்லிதான் ஆகணும். ஒன்பதாம் மாதம் என்னை இன்டர்டிக் பண்ணியிருந்த கடிதம் இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த இதுதான் அந்த கடிதம். அந்த கடிதத்தினுடைய தமிழாக்கமும் என்னிட்ட இருக்கிறது. இந்த கடிதம் தான் ஒன்பதாம் மாதம் என்னை இன்டர்டிக் பண்ணின அந்த கடிதம். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதற்கு பிறகு நான் நினைக்கிறேன் சுகாதார அமைச்சால ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி, அதை விட ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்டர்டிக் பண்ணப்பட்டிருக்கணும் கடிதங்கள் எழுதப்பட்டு சுகாதார அமைச்சால திருப்பவும் அப்ப இருந்த சுகா இப்ப இருக்கிற சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச என்னுடைய நண்பர் தானே. சோ அவரிடம் நான் போய் அவருடைய சுகாதார அமைச்சர் பெரிய பிழை ஒன்று விட்டு இருக்கிறது, ஆகவே இதை பாராளுமன்றத்தில் கதைக்க போறோம்னு கேட்ட போது, அடி ஆள விடுறாப்பா, நான் உனக்கு அந்த கடிதத்தை தரலாம், ஏனென்றால் அது எங்களுடைய சுகாதார அமைச்சர் தான் பிழை விட்டிருக்கிறது, அதுக்கு மேலதிகமாக சொல்லவில்லை என்று சொல்லி மூன்று கடிதங்கள் தந்திருக்கிறார்கள். அந்த கடிதமும் நீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த மூன்று கடிதங்களும் நீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சோ அவர்கள் இன்றைய தினம் அந்த போட்ட விடயம் என்னென்றால் லிமிடெட் ஒப்ஜெக்ஷன். அதாவது வந்து நாங்கள் அவர்கள் அப்படி போ வழக்கே போட முடியாது என்பதற்குரிய ஒப்ஜெக்ஷனை அங்கே போட்டிருந்தோம். போட்டிருந்த போது அந்த அதிலே நாங்கள் சொல்லியிருந்த விடயம், இவர்கள் போட்ட வழக்கு வந்து நான் என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு விண்ணப்பிக்கின்ற போது, நொமினேஷன் செய்யும் போது, நான் அப்போது ஒரு சாதாரணமா அரசு ஊழியராக இருந்ததால் தகுதி இல்லாத ஒருவன், டிஸ்குவாலிபிகேஷன். ஆனால் இவர் போடப்பட்டிருக்கிறார், இதுக்கு போயிருக்கிறார் என்பதுதான் அவர்களுடைய அந்த வழக்கினுடைய அந்த சாராம்சம். ஆனா என்ன நடந்ததென்றால், அதற்கு பிறகு நான் பாராளுமன்றத்திலே யாருடைய கதிரையில எதிர்கட்சி தலைவருடைய கதிரையில போய் இருந்தேன், மற்றது நியூஸ்கள்ல வந்திருந்தது, இந்த அன்றோர வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது, இப்போது என்னோட மைக் நிப்பாட்டப்பட்டது, அப்படி சம்பந்தம் இல்லாத தேவையில்லாத விடயங்கள் எல்லாத்தையும் அவர்கள் அந்த வழக்கோடு இணைச்சிருந்தார்கள். நீதிபதியின் கவனத்துக்கு நீதிபதியின் கவனத்துக்கு இவர்கள் வழக்கோடு இணைச்சிருந்த போது எங்களுடைய லோயர்ஸ் வெரி அலர்ட்டாக அவர்கள் மிகவும் சிறப்பாக வேலை செய்தாங்க. அவரோட கேட்ட காசு கூட கொடுக்கணும், என்னும் கடன் நிற்குது அப்படித்தான். அதை என்றால் நான் இப்படியான லோயர்ஸ் சிங்கள லோயர்ஸ்ல தான் கூட பாக்குறேன். நான் தமிழ் லோயர்ஸ்ல இல்லைன்னு இல்ல, சிங்கள லோயர்ஸ்ல தான் கூட பாக்குறேன். அவர்கள் ஒருபோதுமே இந்த முதுகுல குத்துற பழக்கம் சிங்கள மக்களுக்கு இல்லை, முதுகுல குத்த மாட்டாங்க. எங்களுடைய தமிழாக்கள் மாதிரி தமிழ் லோயர்ஸ்ல எத்தனையோ பேர் நல்லாக்கள் இருக்கணும், நான் இல்லைன்னு சொல்லல. தமிழ் லோயர்ஸ் இல்ல, தமிழ் மக்களுக்குன்னு ஒரு குணம் ஒன்று இருக்கு. முதுகுல கருணாமான் பிள்ளையான் அப்படி முதுகுல குத்துற வழக்க பழக்கங்கள் ஒன்று இருக்குது. அவர்களுக்கு அந்த பழக்கம் இல்லை. அவர்கள் மிக கண்ணியமாக தங்களுடைய சம்பளத்துக்குரிய வேலையை மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இல்லை, அந்த அடிஷனல் டாக்குமெண்ட் ஜாயின் பண்றதாக இருந்தால் அந்த அடிஷனல் டாக்குமெண்ட்டுக்கும் பதில் சொல்றதுக்கு எங்களுக்கு மேலதிகமாக டைம் தர வேணும் என்று கேட்டுதான் என்னுடைய மோஷன் பாஸ் பண்ணப்பட்டது. எங்களால தான் நாங்கள்லாம் அந்த மோஷன் பாஸ் பண்ணாங்க. சோ மோஷனுக்கு டேட் கேட்டு இன்றைய தினம் பாஸ் பட்ட போது அங்கால இருக்கிற சட்டத்தரணி எழும்பி சொன்னார்கள், இல்ல அது ரிலவெண்ட், வழக்குக்கு ரிலவெண்ட் என்று சொன்னார்கள். அப்போது நாங்க சொன்னோம், ரிலவெண்டாக இருந்தால் அந்த போட்ட வழக்குன்ற course of article number sixty two section sixty two படி தான் போட்டிருக்கார்கள். போட்ட வழக்கின்படியே இவர்கள் பிழையாக அந்த வழக்கையே திசை திருப்புற மாதிரி வேற கன்செப்ட் கொண்டு போற மாதிரி இந்த டாக்குமெண்ட்டை ஜாயின் பண்ணிக்கிறார்கள். ஆகவே அந்த டாக்குமெண்டை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று எங்களுடைய நீதிபதியோட எங்களுடைய சட்டத்தரணிகள் மிகவும் தெளிவான ஒரு வாதத்தை முன்வைத்தார்கள். அந்த வாதத்தின் பின்னர் அதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி நீதிபதிகள் இரண்டு பேர் வந்திருந்தவர்கள். அவர்கள் கேட்டார்கள், இது ஏற்றுக்கொள்ளலாம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை என்றால் உங்களுக்கு, ஆனால் இன்னொரு டைம் ஒன்று தரையில்லாது இந்த தேவையில்லாம அனெக்ஸ் பண்ணப்பட்ட டாக்குமெண்ட்டுக்குரிய பதில வந்து தர வேண்டிய இன்னொரு டைம் ஒன்று தராது. ஆகவே ஒரு ஆப்ஷன் இருக்கிறது, இந்த எக்ஸ்ட்ராவா அனெக்ஸ் பண்ணின எல்லாத்தையுமே நீங்கள் திருப்பி வாபஸ் வாண்டுகிறீர்களா, இதை அந்த வழக்கிற்கு ரிலவெண்ட் இல்லை, இர்ரிலவெண்ட் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களா என்று கேட்டிருந்தார்கள். நீதிபதி அவர்கள் இரண்டு பேருமே கேட்டிருந்த போது ஒரு நீண்ட அடிபாடு ஒன்று நடந்தது. அதாவது வாத பிரதிவாதங்கள் இல்லை, நாங்கள் அதுக்கு சார்பா தான் சார்பா நீங்கள் சமர்ப்பிக்கிறது இல்லை, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு எங்களுடைய நீதிபதி எங்களுடைய சட்டத்தரணிகள் சொன்னார். ஆனால் அப்படி சார்பா ஒன்றை சமைச்சிட்டு அதுக்குரிய பதில் எங்களுக்கு இல்லை என்று சொன்னார். அது சார்பா நீங்கள் சமர்ப்பிச்சது நாங்கள் எங்களுடைய பதிலை, அதாவது நீங்கள் கம்ப்ளைண்ட் போட்டிருக்கீங்க, அதுக்கு பிறகு நாங்கள் அதுக்குரிய ரிப்ளை கொடுத்திருக்கிறோம், அதுக்கு பிறகு அனெக்ஸ் பண்ணி இருக்கிறீர்கள். அனெக்ஸ் பண்ணினால் எங்களுக்கு திருப்பி அந்த அனெக்ஸ் பண்ணக்கூடிய பதில் சொல்றதுக்கு டைம் தேவை. இப்ப நீங்கள் டிசைட் பண்ண வேணும் வித நீங்க அந்த அட் பண்ணின டாக்குமெண்ட்ஸ் இந்த வழக்குக்கு ரிலவெண்டா இல்லையா என்பதை நீங்கள் டிசைட் பண்ண வேணும் என்று நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
அது அவர்களாவே ஒத்துக்கொண்டார். அது அது இர்ரிலவெண்ட் என்று சொன்னால் அதை ஜட்ஜை தீர்மானிக்கட்டும், இர்ரிலவெண்டா அதை விடுவோம் என்று நாங்கள் சொன்னோம். இல்லை, அது இர்ரிலவெண்டா ரிலவெண்டான்னு ரெக்கார்ட் பண்ணப்படும். ரெக்கார்ட் பண்ணுவதற்காக வாதாடினார்கள். அப்போது அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள், இல்ல அது இர்ரிலவெண்ட், அதாவது சம்பந்தம் இல்லாதது. ரிலவெண்ட்னா சம்பந்தமானது, இர்ரிலவெண்ட். சோ அது சம்பந்தம் இல்லாதது. சம்பந்தம் இல்லாத காரணமாக அவற்றை இந்த வழக்கில் வந்து நீதிபதி அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வாரத்துக்கு நாங்கள் எடுக்கவில்லை, நாங்கள் கேட்கவில்லை என்ற. அப்ப ஜட்ஜ் கேட்டார், அதை ரெக்கார்ட் பண்ணுகிறீர்களா நீங்கள்? அதை நான் ரெக்கார்ட் பண்ணி எழுதி வைப்பேன், நாளைக்கு நீங்க சொல்லக்கூடாது, கொடுத்த டாக்குமெண்டையும் பாருங்க, அதுல அந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது, இதுல பேப்பர்ல இந்த விஷயம், பேப்பர்ல ஆயிரம் விடயங்கள் மாறி மாறி எழுதலாம். ஆகவே அதிலே நான் நினைக்கிறேன் அந்த எங்களுடைய எதிர்கட்சி தலைவருடைய கதிரையில் இருந்தது தவிர இந்த என்னுடைய திட்டமிட்ட ரீதியில பிமல் ரத்நாயக்க என் மீது குற்றம் சாட்டி என்னுடைய உள்ளூராட்சி தேர்தல் இந்த அடிப்படையில பத்து நாள் என்னுடைய மைக் ஆஃப் பண்ணது. ஆகவே இவர் மைக் ஆஃப் பண்ணுகிறார்கள் அப்படி அப்படி அந்த அதனால் தான் நாங்கள் இவர் பாராளுமன்றத்திலையும் ஒரு குழப்பவாதியா இருக்கிறார் என்று சொல்லி சொல்லி கேட்பதற்காக தான் நான் அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளல. நீங்கள் நினைச்ச மாதிரி எல்லாம் அட் பண்ண இயலாது. ஆகவே அதை இந்த வழக்குக்கு சம்பந்தம் இல்லை என்பதை இந்த இதுல ரெக்கார்ட் பண்ணுகிறோம் என்று நீதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அதன்போது அவர்கள் ஒத்துக்கொண்டு அந்த வழக்கு அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் திகதிக்கு, அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய இரண்டாவது ட்ரையல் ஏழாம் மாதம் இரண்டாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கும் ஏழாம் மாதம் இரண்டாம் தேதிக்கும் அது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. சோ வார மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நான் தான் பாராளுமன்றம். ஒரு காலத்துல நான் தான் எம்எஸ் நான் தான் எம்எஸ் என்று வீடியோ போட்டு உனக்கு எம்பி ஆகினாங்க. இப்ப திருப்பி நான் தான் எம்பி நான் தான் எம்பி நான் தான் எம்பி என்று சொல்லி வீடியோ போட்டு கொண்டிருக்கேன். இனி கடைசியா என்ன தாக்க போறாங்களோ ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஆனால் எனக்காக பிரார்த்தனை செய்து கொண்ட என்னுடைய தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உண்மையா மனசுல இருந்து நான் சொல்றேன், உங்களுக்கு மிகவும் பெரிய நன்றி. ஒரே ஒரு விடயத்தை நான் தெள்ள தெளிவா சொல்லுறேன். நான் என்னென்றால், இது ஒரு பெரிய போராட்டம். ஊழல்வாதிகளுக்கு எதிராக இந்த நாட்டுல போராடுறன்றது ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு சிஸ்டத்துக்கு எதிராக ஒரு தனி மனிதன் நின்று போராடுகிறான். எனக்கு உயிருக்கு பயமில்லை, என்னுடைய ஜொப்புக்கும் பயமில்லை. நான் எடுத்த கால பின்வைக்க கூடாது என்பதற்காக நான் எதுக்குமே பின்வாங்காமல் போராடி கொண்டிருக்கேன். இதுல விமர்சனம் செய்கிறார்கள், சற்று யோசியுங்கள். ஒருவனுடைய மனதை நீங்கள் எவ்வளவு கஷ்டப்படுத்தி புண்படுத்துகிறீர்கள். ஆனால் இதே தமிழ் தமிழ் பாக்ஸ் இன்றைக்கு கொளரத்தான் போகுது. இதே வன்னி மனிதன் என்றால் அவர்களுடைய பிசினஸ் விசை போயிட்டு நான் அவர்கள் வந்து காசடிக்கிறார்கள் என்ற விஷயத்தை சொல்லிட்டேன். ஆகவே இப்ப குளறது, கத்துறது, குளறது, குளறிட்டு கத்துறது, கத்தி போட்டு குளறது. திருப்பி நேற்று பார்த்து முப்பத்தொண்டு நாற்பது தான் அவர்களுடைய டிக்டாக்ல நான் போஸ்ட் ஒன்று போட்டேன், முப்பத்தொண்டு பேர் தான் நிக்கிறீர்கள் திருப்பி பார்த்தா நாற்பத்தி ரெண்டா போய் நிக்குது. ஆனா ஒன்று சொல்லுறேன், நான் நான் இந்த தடவை மாகாண சபை உறுப்பினரா வந்தா ஆனா ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு யாழ்ப்பாணத்துல. அப்படியே அடியில இருந்து நுனி வரைக்கும் தூக்கி வச்சுட்டு தான் போவேன். அது எந்த வைத்தியசாலையா இருக்கட்டும், எந்த உள்ளூராட்சி நிறுவனங்களா இருக்கலாம், எந்த உள்ளூராட்சி சபையா இருக்கலாம், எந்த உங்களுக்கு ஊழலை உண்மையா ஒழிக்கணும். வடக்கு மாநிலத்துல போலீசார்ல இருந்து போலீசார்ல இருந்து ஊழல் நடக்க கூடாது நீங்கள் நினைப்பீர்களாக இருந்தா, உங்களுக்கு உண்மையான ஊழலை ஒழிக்கிறவனா இருந்தால் நீங்கள் என்ன பார இந்த முறை மாகாண சபையில எனக்கோ என்னோட என் சார்பாக நிக்கிற நீதிபதி அவர்களுக்கோ என்னோட என்னுடைய தலைவராக நிக்கிற நீதிபதி அவர்களுக்கோ நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. இல்ல உங்களுக்கு உங்களோட பிள்ளை செத்தாப்புறம் வைத்தியசாலையில செத்தாப்புறம் டாக்டர் கால் பண்ண எனக்கு கால் பண்ணி சொல்ல போறீங்க டாக்டர். நேற்றைய தினம் எனக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது. யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில பதினெட்டாம் ஓட்டுல எங்கேயோ அட்மிட் பண்ணின நேரங்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனை பாக்கையில பேஷண்ட் டெத்தோ ஏதோ ஒன்று சொல்லி கோல் ஒன்று வந்தது. நான் அந்த கோலை ஆன்சர் பண்ணினா நான் அதுல அதுல பெருமளவுல கன்சென்ட்ரேட் பண்ணல என்னென்றால், நான் வேற ஒரு வேலையால் என்றாடி இன்றைக்கு அந்த தம்பிக்கு நான் திருப்பி எடுக்கிறேன். கன்சென்ட்ரேட் பண்ணல என்னென்றால், அதே ஒரு ஒரு சத்திய கடாசி எழுதி ஒரு வழக்கா போட்டு தரேன், வழக்கன் போராடுவோம் வெல்லுவோம் என்று கேட்டா யாருமே வாரத்துக்கு தயாராக இல்லை. எல்லாரும் பொறுத்த வரைக்கும் ஒருக்கா இது ஒருக்கா parliament ல கதைக்கணும், ஒரு குசும்பு ரைட் இப்படி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இப்படி அப்படி குசும்புத்தனமாக அரசியல் செய்யலாது. நீங்க துணிஞ்சு போராடுறதுக்கு ரெடியா இருந்தா நாளைக்கு உங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் காசு பாதிக்கப்பட்ட தரப்பால தந்தோடனே இந்த முதுகுல குத்தாம இருந்தா நீங்க என்ன செய்யணும்? சத்திய கடாசி எழுதி எனக்கு தரணும். ஆ ரைட், இப்படி இப்படி இந்த வழக்குகள் கேட்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி சத்திய கடாசி எழுதி நீங்கள் இப்படி இப்படிதான் பிரச்சனை, நான் இதுக்கு சம்பந்தப்பட்டால் தான் நான் தான் கம்ப்ளைண்ட் பண்ணுகிறேன். எல்லா ஏழாம் மாதம் இருபத்தோராம் தேதியில இருந்து என்ன திலத்தி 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 கடிதம் தந்துட்டு இப்ப இல்ல நான் அதை வந்து ஜனாதிபதி அதை பார்த்து கொள்ளுவார்னு சொன்னால் நீதிமன்ற வழக்குகளுக்கு தெரிகிறது நாங்கள் தானே. நீதிமன்ற வழக்குகளை மோங்கொட்டுறது உங்களுடைய கதைகளை கேட்டு உங்களுக்காக போராடி என்னுடைய வேலையும் இல்லாம போய் கடைசியாக வழக்குகளை வேட்டி சனத்துட்டு பிச்சை எடுத்துக்கொண்டு இந்த வழக்குகளுக்கு ஒவ்வொரு நாளும் அலைஞ்சு தெரிகிறது எனக்காண்டியா, என்னுடைய தனிப்பட்ட லாபத்துக்காண்டியா? நான் நீதி நேர்மை நியாயத்துக்காக போராடின போது யாருக்காக போராடினு சத்து சிந்திங்க. என்னுடைய சுய லாபத்துக்காகவும் என்ன கார் வேண்டும், என்னுடைய கார் கண்ணாடி இப்போது உடைந்தும் போய் இருக்கிறது, இப்பவும் இன்னும் திருத்தவில்லை. சோ என்னுடைய சுய லாபங்களுக்காகவும் என்னுடைய என்னுடைய பெனிஃபிட்டுக்காகவும் ஒரு எம்பியா இருக்கணும் பண்றதுக்காக நான் ஒரு நாளுமே இவ்வளவு காலம் அரசியல நின்றுப்பேன். அவ்வளவு காலமா இருந்தா அல்லது அரசியலை பற்றி ஏதாவது ஒரு வசனமாவது கதைச்சேன் அவ்வளவு நானும் இந்த பாட்டுல ஓஞ்சி போயிருந்தேன், நான் இந்த பாட்டுல போயிருந்தேன். சோ நான் இதை போராடுறது உங்களுக்காண்டி என்றதை நீங்கள் விளங்காத வரைக்கும் உங்களுக்கு இன்னொரு Archchuna வரப்போறது இல்லை. நான் இப்போது மனமுடைந்து விடுவனாக இருந்தால் வடக்கு கிழக்குல ஊழல ஒழிக்கிற கதையோ அல்லது வைத்தியசாலையில ஒழுங்கான வைத்திய சேவை நடக்க போறதோ அல்லது ஒரு சுகாதார திணைக்களத்திலேயோ விவசாய திணைக்களத்திலேயோ அல்லது உங்களுக்கு வந்து காணிகள் பிரச்சனையிலேயோ ஒன்றுமோ ஒரு நல்ல விடயம் நடக்கும்ன்றதை கடைசி வரைக்கும் நீங்க எதிர்பார்க்க கூடாது. நான் உங்களுக்கு அடிச்சு சொல்லுவேன், நான் உங்களுக்கு நான் போவனாக இருந்தால் இந்த விடயத்தை யாருமே கையில் எடுக்க போறதில்லை. எடுத்தா என்ன நடக்கும்? வேலை இல்லாம போகும். நான் என்னுடைய வேலை இல்லாம போனேன். ஆனா நான் இப்போ உங்களுக்கு மக்களுக்காக போராடுறேன். என்னுடைய சம்பளம் இல்லாம போகும், சாப்பிடுங்க கள்ள நடு திட்டுவானுகள், வழக்குகள் காசு வேண்டி நொமினேஷன் காசு பண்ணி கொடுத்தா நான் ஏதோ கார் வேண்டிட்டேன். அப்படி இந்த கார் நான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு டாக்டரா இருக்க வேண்டிய கார். இப்ப நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பிரைவேட்ல உழைச்சிருந்தால் இப்ப ஒரு சிஆர்வியோ இல்லாட்டி ஒரு ஒரு டிஃபெண்டரோ வேண்டி இருக்க வேண்டியார். ஆனால் பேங்க்லயும் காசு இல்ல, அறுபத்தாறு லட்சம் முப்பது லோன்ல இருக்குது.
நான் உழைச்சி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு நான் சனத்தின் ரத்தத்தை குடிச்சு சாப் சனம் வந்து நொண்டி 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 வந்து எழுநூற்றம்பது ரூபா துண்டு தந்துட்டு போக அதுல பெட்ரோல் அடிச்சுட்டு போடுறாள் நான் இல்லை. உங்களுக்கு அது ஏன் விளங்கல என்று விளங்கல. ஆனால் எங்களுடைய மக்கள் என்னன்னா இந்த அரசியல் அறிவை வந்து கிளிநொச்சியிலேயோ mullaitivu ல இருக்கிற பாமர மக்களை கொண்டு போய் சேர்க்க வேணும். அந்த அதை வந்து இந்த வீடியோ பாக்குறால தான் நேலும். நான் வந்தா தான் மாகாண சபை ஒழுங்கா நடக்கும்னு நீங்க நினைச்சா யாழ்ப்பாணத்து தண்ணி என்ன ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சது மறுபடியும் தண்ணி இல்லாம இருக்கேங்கல்ல. உங்களுடைய அடுத்தடுத்த பரம்பரை மறுபடியும் தண்ணி இருக்கேங்க இல்ல. அந்த நேரம் அவனை விட்டிருந்தால் நான் அடிச்சு சொல்றேன் உங்களுக்கு, யாழ்ப்பாணத்துல அது கிளிநொச்சி மக்கள் என்னோட கோவிச்சாலும் பரவாயில்ல, கிளிநொச்சி மக்கள் வந்து சுமந்திரனுக்காருக்கு ஸ்ரீதரனுக்கு போய் வாக்கு போட்டாலும் பரவாயில்லை, என்னோட தான் பரவாயில்லை. நான் அடிச்சு சொல்றேன், கிளிநொச்சியில இருந்து இரணமடுவில இருந்து தண்ணி நேரடியாக கொண்டு வரப்படும் யாழ்ப்பாணத்துக்கு. ஒவ்வொரு முறையும் மில்லியன் கணக்குல காசு வேர்ல்ட் பேங்க் தந்து அவ்வளவு திரும்பி போய் கொண்டிருக்கிறது. அதை பற்றி ஸ்ரீதரனை அக்கறை இல்லை. ஸ்ரீதரனை பொறுத்த வரைக்கும் கிளிநொச்சி வாக்கள் அப்படியே இருக்கணும். ஆகவே அங்க இருக்கிற மக்களை மேமாறு கிளிநொச்சியில இருக்கிற யாரடாப்பா எந்த அண்ணா இருக்கிற கிளிநொச்சியில. சோ எந்த அண்ணாவுக்கு தண்ணி இல்லாம நான் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி எடுப்பேனோ? ஒரு நாளும் எடுக்க போறது இல்லை. அல்லது ஒரு ஆல்டர்னேட்டிவ் வழி என்று சொல்றாங்களே, வேற காசுகள் இருக்கா? இல்லை. ஆகவே தண்ணி திருப்பி இரணமடுவுல வந்து முப்பத்தேழு அடி முப்பத்தி ரெண்டு அடியில இருந்தது முப்பத்தேழு அடி வரைக்கும் கூட்டி இருந்ததை வந்து முப்பத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தேழு அந்த ரெண்டு அடி தண்ணி ரெண்டு மடங்கு யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு காணும். சாதாரணமாக வயலுக்கு மூன்று அடியில இருந்து அஞ்சு அடி போற தண்ணி காணும். வயலுக்கு இறக்க இவங்களை அஞ்சு அடியில இருந்து ஏழு அடி தண்ணி மேலதிகமா இருக்கிறால இன்னும் இரணமடுவில இருந்து திறந்து விடுறாங்க. அதை விட உங்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன வைத்தியசாலை எல்லாத்தையுமே தெரியும். வைத்தியர்கள் அங்க நிற்கிறார்களா, வேலைகிறார்களா? இப்ப வைத்தியர்கள் எனக்கு எதிராக கிளம்புவார்கள். பெரிய ஒரு பெரும் பொறும் பெரு ஒரு பெண்ண பெரிய ஒரு கேம்பிங் ஒன்றே செய்வார்கள். இவன் ஒரு முதலமைச்சராக வந்தால் நாங்கள் இங்க வேலை இயலாது, மாகாண முதலமைச்சராக வருவானா இருந்தால் எட்டுல இருந்து நாலு மட்டும் இல்லை, ஓவர் டைம் எழுதுற நாட்கள். இப்போ நான் சொல்றேன் உங்களுக்கு திட்ட தெளிவா சொல்றேன் இந்த வீடியோவில். நான் இந்த வழக்கு போய் ஒரு விரக்தியோட நான் கதைக்கிறேன். மாகாண சபையினுடைய கையில வருமா இருந்தால் ஓவர் டைம் எழுதுற நாட்களை நேரங்கள்ல கூட டாக்டர்ஸ் மேர் வந்து ஹாஸ்பிட்டல் நிப்பினான். கள்ள ஓவர் டைம் எழுதலாம். இந்த வரைக்கும் நான் சொல்றேன், எழுதுற ஒவ்வொரு ஓவர் டைம் கள்ள ஓவர் டைம். டியூட்டி ஹவர்ஸ்லயே நிக்கிறீங்களா, இந்த ஓவர் டைம் என்ன நீங்கள் எங்க நிக்கிறீங்க ஹாஸ்பிட்டல் சிசிடிவி எடுத்து பாப்போமா? ஆனா ஒன்றை சொல்றேன், வைத்தியர்களுடைய சம்பளத்தை கூட்டுறதுக்கு நான் நூறு வீத வழி பார்ப்பேன். மாகாண சபையில இயங்குற வைத்தியர்களுடைய சம்பளம் ரெண்டகா லட்சமா இருக்காது, அதை அஞ்சு லட்சமா கூட்டி தருவேன். ஓவர் டைம் கள்ளமா எழுதி கள்ள காசுல தான் அவங்க உழைக்க வேணும் இல்ல. அந்த அப்படி ஒரு நிலைமை வைத்தியர்களை கொண்டே விட்டுருக்கிற இந்த அரசாங்கம். ஓவர் டைம் எழுதும் கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு சைன் பண்றது. ஓவர் டைம் எப்ப எழுதுறது? எட்டு மணிக்கு வைத்தியர் வருவார், நாலு மணி வரைக்கும் வைத்தியர் வேலை. ஓவர் டைம் எழுதுறது விடிய ஆறு மணிக்கே வந்துட்டேன்னு பொய் எழுதுறது. பின்னேரம் நாலுல இருந்து ஆறு எக்ஸ்ட்ராவா நிக்கிறேன்னு பொய் எழுதுறது. எந்த வைத்தியர் நாலு மணிக்கு பிறகு வைத்தியசாலை நிக்கிறான்னு சொல்லுங்க. ஆனால் முழு பேருடைய ஓவர் டைம் எழுதப்படுகிறது. அது ஏனென்றா சம்பளம் இல்லாதால ஓவர் டைம் எழுத சொல்லி அரசாங்கம் சொல்லுது. அதை தான் அவங்க எழுதுறான். நானும் ஒரு வைத்தியரா இருந்தா நானும் ஓவர் டைம் எழுதினா, நான் நான் முழு நாட்கள் குவார்டர்ஸுக்குள்ள இருந்தேன், தெள்ள தெளிவாக இருக்கிறேன், எல்லாத்தையும் மாத்தி போட்டு தான் போறேன். அதை மக்கள் தான் தீர்மானிக்கணும். ஆனால் இப்போ நான் தான் எம்பி. அதே வீடியோ போடு போகின்ற அதே ஞாபகம்.
அஹ், சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து இப்போ நான் தான் எம்எஸ், இப்போ நான் தான் எம்எஸ் வீடியோ போட்டு இப்போது மிகவும் சந்தோஷமாக உங்களுக்கு நான் சொல்லுற விடயம், இப்போ நான் தான் எம்எஸ், இப்போ நான் தான் எம்பி. எதிர்காலத்துல திருப்பி சொல்ல வேண்டிய வரும், இப்ப நான் தான்டா சிஎம் வந்து. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. என்னுடைய மக்கள் என்னை அங்கே தூக்கி வைப்பாரோ நம்பிக்கை இருக்கு. ஆனா அடிச்சு செஞ்சுட்டு தான் போவேன். நான் வடக்கு மாகாணத்துல இருக்கிற முழு ஊழல்வாதி, உங்களுக்கு தெரியும், சில வைத்தியசாலையில தெள்ள தெளிவாக இருக்கிறது, என்னோட எல்லா ரெக்கார்ட்ஸ்களும் இருக்கிறது. என்ன இப்ப பேசாமல் இருக்கிறேன். மாகாண சபை வருமா இருந்தால் சகல பேரையும் அடித்து தூக்குவேன். தூக்கி போட்டு வழக்குகள் போடப்பட்டு பிரைபரிக்கு போடப்பட்டு ஜெயிலுக்கு அனுப்பி போட்டு தான் அடுத்த வே- வேலை செய்வேன். மாகாண சபை மட்டுமல்ல, முன்னாள் செயலாளர்கள் அப்படி இப்படின்னு கணக்க ரெக்கார்ட்ஸ்கள் இருக்கிறது என்னட்ட. இப்போது நான் நீ என்ன செய்யணும்? அநுரகுமார நாயக்க மாதிரி ஃபைல்களோட தெரியும். நான் ஃபைலோட திருறாள் இல்லை, நான் போனோட திருறாள். என்னுடைய போன்கள் நாலஞ்சு போனுக்குள்ள முழு டாக்குமெண்ட்ஸும் என்னிடம் இருக்கிறது. திருப்பவும் சொல்றேன், நாங்க வார மாகாண சபைக்கு. ஆனால் என்னுடைய தலைவர் நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் வருவாரா இருந்தால் என்ன சந்தோஷம். சேர நான் ஒரு முதலமைச்சர் ஆக்கி போட்டு நான் சாதாரணமான ஒரு மாகாண சபை எம்பியா இருந்தே நான் முழுக்க ஒரு சுகாதார அமைச்சர் பொறுப்பு எடுத்தா கூட நான் முழுப்பதை மாத்தி காட்டுவேன். அது வரைக்கும் பார்ப்போம். சந்தோஷமான விடயம். என்னை ஆதரித்த எனக்காக மன்றாடின அனைவருக்கும் மிக்க நன்றி. Thank you so much doctor Ramanathan.